இன்று ஆஷாட ஏகாதசி, சயன ஏகாதசி, இதன் சிறப்பை பற்றியும் ஏகாதசி விரத முறைகள் பற்றியும் இதற்கான வயது வரம்பை பற்றி விளக்கவும்.
ஏகாதசி அப்படிங்கிறது விரதங்களுக்குள்ளேயே ரொம்ப உயர்வான விரதம் ஏகாதசி விரதம்ங்கிறது. ஏகாதசியாம் நிராகாரः கர்த்தவ்யம் போஹோ ஜனத்வயம் சுத்தோபவாச பிரதமஹ ராத்திரோ ஜாகரணம் ததா அப்படின்னு ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கணும், அவசியம் விரதம் இருக்கணும். யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா அனைவரும் இருக்கணும், ஆண்களும் இருக்கணும், பெண்களும் இருக்கணும், எல்லாருமே இருக்க வேண்டியதுதான், கட்டாயம் இருக்கணும்னு சொல்லிட்டேன். சில விரதங்கள்லாம் எப்படின்னா காமியம்னு பேர். ஏதோ ஒரு ஆசை நிறைவேறணும் அப்படின்னா அந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அந்த ஆசை நம்மளுக்கு இல்லை அப்படின்னா அந்த விரதத்தை அனுஷ்டிக்காம இருந்துடலாம். ஆனா இந்த ஏகாதசி விரதம் அப்படி கிடையாது, நித்திய விரதம். மனுஷனா இருக்கிற எல்லாருமே இந்த ஏகாதசி அன்னைக்கு விரதத்தை அனுஷ்டிச்சே ஆகணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லிடுத்து. அப்படியா, இதுக்கு ஏதாவது வயது வரம்பு உண்டா அப்படின்னு நீங்க கேட்டேல் அதுக்கும் பதில் இருக்கு. 8 வயசுல இருந்து ஆரம்பிச்சு 80 வயசு வரைக்கும் எல்லாரும் அனுஷ்டிக்கணும் இதை. அதுக்கு 8 வயசுக்கு உள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள் இதை அனுஷ்டிக்கணும்னு அவசியம் இல்லை. 80 வயசை தாண்டிய பெரியோர்கள் முதியவர்கள் இதை அனுஷ்டிக்கணும்னு அவசியம் இல்லை. மீதி எல்லாருமே இதை அனுஷ்டிக்கணும். எல்லாராலும் உபவாசம் இருக்க முடியுமா? எதுவுமே சாப்பிடாம இருக்க முடியுமா? எல்லாராலும் பசிக்கிறதே பசிக்கும், எல்லாருக்கும் பசிக்கும், கட்டுப்படுத்திக்கணும். உபவாசம் இருக்கிறவாளுக்கு பசிக்காதா என்ன? பசிக்கதான் பசிக்கும். ஆனா அந்த பசியை நான் பொறுத்துக்கணும். அப்படியெல்லாம் பண்ண முடியாதே, நிறைய வியாதி இருக்கே, சுகர் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும், எப்படி உபவாசத்தை அனுஷ்டிக்கிறது அப்படின்னா இதுக்கும் சில நியமங்கள் இருக்கு. சுத்தமாக ஜலங்கூட தண்ணீர் கூட அருந்தாமல் உபவாசம் இருக்கிறது ஃபர்ஸ்ட் கிரேட். அதுக்கு யாருக்கு சக்தி இருக்கோ முடியுமோ அவ அப்படி உபவாசம் இருந்து, உபவாசம் அப்படிங்கிற சப்தத்துக்கே சமீபத்தில் அருகில் இருப்பது அப்படின்னு அர்த்தம். பகவானுடைய சமீபத்துல இருக்கிறதுக்கு தான் உபவாசம்னு பேர். நான் உபவாசம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டோ எதுவும் சாப்பிடாம டிவியை பார்த்துட்டு சீரியலை பார்த்துட்டு இருக்கிறது உபவாசம் இல்லை. மனதாலையும் செயலாலையும் சொல்லாலையும் சுவாமி சம்பந்தமாகவே பகவத் சம்பந்தமாகவே நாம் இருப்பது தான் உபவாசம்னு பேர். அப்படி சுத்தோபவாசமாக தண்ணீர் கூட அருந்தாமல் இருக்கிறது முதல். அது முடியலை அப்படின்னா நீராகாரம், தண்ணீர், பால் போன்றதான நீராகாரம் இருந்துட்டு உபவாசம் இருக்கலாம். அதுவும் முடியல அப்படின்னா பழங்களை எடுத்துட்டு இருக்கலாம், பழங்களை மட்டும் சாப்பிட்டுன்னு இருக்கிறது. அதுக்கும் சக்தி இல்லை அப்படின்னா உப்புரப்பு இல்லாமல் ஏதோ தின்பண்டங்களை எடுத்துக்கிறது, ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ இப்படி எடுத்துக்கிறது, அப்படி இருக்கலாம். அதுவும் முடியலன்னா ஏதோ ஒரு வேளை டிஃபன் சாப்பிட்றது, பலகாரம்னு சொல்கிறது. அப்படி அதுவும் முடியலன்னா 2 வேளை பலகாரம் பண்ணுறது. இப்படி உபவாசத்தை இருக்கலாம் அப்படின்னு அவரவர்களுக்கு எது முடியுமோ அந்த மாதிரி இருக்கலாம்னு சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கு, சலுகை பண்ணி கொடுத்துருக்கு. ஆனால் சாதம், அதாவது அன்னம் மட்டும், சாதம் மட்டும் ஏகாதசி அன்னைக்கு யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்றது. இதை நாம் அனுஷ்டிச்சு எல்லாரும் ஸ்ரீயப்பதியான பரமாத்மாவான நாராயணனுடைய அனுகிரகத்தை அடைவோம். ராமராம்.